தவக்கால சிந்தனையின் முப்பத்தி எட்டாம் நாள். தவக்காலம் முழுமைக்கும் நாம் நம் மீது இறைவன் வைத்துள்ள அன்பை பற்றி அதிகமாக சிந்தித்திருக்கிறோம். குடும்பங்களில் ஏற்பட்டுள்ள பிரிவுகள், மனக்கசப்புகள், சோதனைகள், வேதனைகளுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருப்பது அன்பு வற்றி போதல். இந்த அன்பை நாம் எங்கிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து மட்டுமே. தனது ஒரே மகன் சிலுவையில் அறையப் போகிறான் என்பதை அவரது பிறப்பிற்கு முன்பே அறிந்த அன்னை மரியாள் எந்த ஒரு இடத்திலும் அன்பை தவிர வேறு ஒன்றையும் மனுக்குலத்திற்கு அந்த அந்த அன்னை அளித்தது கிடையாது. பல வகையான ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளான புனித சூசையப்பர் கூட இந்த உலக மாந்தருக்கு அன்பையே மொழிந்தார். இறைவனுடைய கொடையாக நாம் எதை பெற்றிருந்தாலும் கூட அன்பு இல்லையேல் எதனாலும் பயனில்லை என்று புனித சின்னப்பர் மிக அழகாக சொல்லுகிறார். ஆனால் கணவன் மனைவியை ஏய்த்து பேசுவதும், கேடான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதும், தீய வார்த்தைகளை குழந்தைகளுக்கு முன் பேசுவதும் இன்றைய நவ நாகரிக உலகில் இயல்பாக மாறிவிட்டது. தந்தைக்கு முன்பாக தாய்க்கு முன்பாக நாம் பணிந்து நடந்த காலங்கள் போக இன்று நாம் முழுமையுமாக அவர்களை எதிர்த்து பேசினால் கூட பரவாயில்லை என்று சொல்கின்ற அளவிற்கும், திருமணமான கையோடவே விவாகரத்து பெறுவதற்கு கோர்ட்டுக்கு செல்லக்கூடிய மணமக்களை பார்த்து நாம் எந்த ஒரு கவுன்சிலிங் கொடுப்பது போன்ற, பெரியவர்கள் அவர்களை கூப்பிட்டு அழைத்து பேசுவது போன்ற, அவர்களுக்கு மீண்டுமாக நல்ல புத்திகளை சொல்லக்கூடிய காரியங்கள், விவிலியத்தில் கணவன் மனைவி பற்றி சொல்லியிருக்கக்கூடிய காரியங்கள், பிள்ளை வளர்ப்பு பற்றி சொல்லியிருக்கக்கூடிய காரியங்கள் என எதையுமே என்று சொல்வதற்கு உண்மையாகவே நபர்கள் இல்லை என்பது ஒரு ஆழ்ந்த வருத்தமான செய்தி. ஆகையால் நாம் எந்த ஒரு காரணத்திலே எந்த ஒரு காரண காரணத்திற்காகவும் குடும்ப உறவை முறித்தல் ஆகாது. இந்த குடும்ப உறவு என்பது வெறும் கணவன் மனைவி மட்டும் கிடையாது. ஒரு ஆண் பெண், ஒரு குருத்துவத்தில் இருப்பவர்கள் கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் நமக்கும் அவர்களுக்குமான உறவு என்பது நமக்கும் இறைவனுக்குமான உறவு என்று கருத வேண்டும். ஆகையால் அன்போடு நாம் எந்த விஷயத்தையும் செய்யும் பொழுது அவர்கள் செய்யும் சிறு சிறு செயல்களையும் நம்மால் எளிமையாக மன்னிக்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் ஒரு கணவன் மிக நேரம் கழித்து வீட்டிற்கு வந்தால் கூட ஒரு சண்டை சச்சரவு, உணவு சாப்பிடும் பொழுது ஒரு சண்டை சச்சரவு, வெளியில் செல்லும் பொழுது ஒரு சண்டை சச்சரவு, கோயிலுக்கு சென்று விட்டு வீடு திரும்பினால் கூட ஒரு சண்டை சச்சரவு. எந்த இடத்திலும் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவு, தன்னுடைய அண்ணன், தன்னுடைய அத்தை, தன்னுடைய சித்தி, தன்னுடைய குழந்தை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம் எந்த இடத்திலும் இன்று காணவில்லை. யூதாஸ் இஸ்காரியோத் இயேசுவை காட்டி கொடுத்த பின்பும் கூட அன்னை மரியாள் அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதை விடவ மோசமான காரியங்களை நமது உறவுகள் செய்துவிட போகிறது. ஆகையால் அன்பு வற்றி போக போக இந்த உலகத்தில் நாம் மனிதர்களாக வாழ்வதற்கு தகுதியற்றவர்களாக வாழ்கின்றோம். ஒரே ஒரு உதாரணமாக உதாரணமாக நான் சொல்ல வேண்டியது, ஒரு விலை உயர்ந்த கடிகாரத்தை எடுத்து கீழே விழுந்து விட்டால் அதில் உள்ள கண்ணாடி உடைந்து விடும். கண்ணாடி உடைந்து விட்டால் அதை நாம் எளிதாக மாற்றி விடலாம். ஆனால் அதை கீழே விழுந்த அந்த உறவு முறிந்தால் அதை நாம் எக்காரணத்தை கொண்டு மாற்ற முடியாது என்பதை நாம் உணர முடியும். எனவே அன்பை வற்றி போகாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த அன்பின் ஊற்றாக ஜீவ நதியாக இருக்கக்கூடிய இயேசுவோடு நாம் இணைந்திருக்கின்ற பொழுது அவரது அன்பை நாம் முதலில் ருசித்து சுவைத்து பார்த்தால் மானிட அன்பானது இயல்பாகவே நம்மிடத்தில் பெருகும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அன்போடு வாழ்வோம். தவக்காலத்தை மிக விரைவில் நாம் முடிக்கப் போகின்றோம். வரக்கூடிய காலங்கள் மிக புனித வார காலங்களாக மாறப்போகின்றது. வரக்கூடிய ஞாயிறு குருத்து ஞாயிறாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் நம்மையே உன்னதமாக புனிதமாக தயார் செய்வோம்.